Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேச ராசிக்காரர்களுக்கான இந்த இன்று நடக்கக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியில் மேச ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை சுருக்கமான அளவில் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி என்பது மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையாக, பெரிய ஒரு ஆறுதலாக, பிக் ரிலீஃபாக இருக்கும். ஏனென்றால் ஜென்ம ராசியில் குரு பகவான் இருந்த காரணத்தினால வாழ்க்கையில் அன்றாடம் ஒரு காரியங்களை செய்யும்போது, வாழ்க்கையினுடைய ஜீவனத்தை தொழிலை நடத்தும் போது அதிகமான உழைப்பை, அதிகமான சிரமத்தை அல்லது அதிகமான அறிவை போட்டு அந்த காரியத்தை நடத்துறது மாதிரி, அந்த காரியத்தை வெற்றியில் கொண்டு போய் சேர்க்குற மாதிரியான சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலை இனி மாறப்போகின்றது. அது ஒரு பெரிய ஆறுதல் மேசராசிக்காரர்களுக்கு. அதே போல் இந்த மேசராசியில் குரு பகவான் இருந்ததுனால வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறதே ஏதோ ஒரு பெரிய பாரம் மாதிரி இருந்தது மேசராசிக்காரர்களுக்கு. அந்த பாரம் என்பது இன்றி விலகிச் செல்கின்றது குரு பகவானுடைய பயிற்சியின் காரணமாக. அதே போல் எந்த ஒரு முடிவை யோசனையை எடுப்பதற்கும் அதிகமாக ஆலோசனை பண்ண வேண்டிய நிலைமை, அதிகமாக சிந்திக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. அதுவும் இப்போ ஒரு ரிலீஃப் வரக்கூடியதாக குரு பகவானுடைய தன்மையினால் ஏற்படுது. இந்த குரு பகவானுடைய பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு போட்டியாளர்கள், எதிரிகள் போன்றவர்களை எல்லாம் கொஞ்சம் செயலிழக்க வைக்கும். அவர்களுக்கு அதிக தகவல்கள் போய் சேராது. அவர்கள் கொஞ்சம் பக்குவமற்றவங்களாக செயல்படுவாங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ராசியில் குரு பகவான் வந்த காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் பக்குவமாகவும் செயல்படக்கூடிய தன்மையோடு செயல்படுவீர்கள். அதிகமான தகவலோடு செயல்படுவீர்கள். அதனால் உங்களுடைய போட்டியாளர்கள், உங்களுடைய எதிரிகளுக்கு கொஞ்சம் அவர்களுடைய செயல்பாடுகள் வலிமை குறையும், உங்களுடைய செயல்பாடுகள் வலிமை அதிகமாகும். அதே போல் இந்த காயம் பட்டிருப்பவங்க, வம்பு வழக்குகளை சிக்கிறவங்க, விபத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பயிற்சியின் மூலமாக அதுக்கு தேவையான ஆறுதல்கள் கிடைக்கும். முக்கியமாக வம்பு வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் குரு பகவானுடைய அருளால் மேசராசிக்காரர்களுக்கு வம்பு வழக்குகளிலிருந்து வெளிப்படுவதற்கு தேவையான அறிவாற்றல், தெய்வீக புண்ணியமாகப்பட்டது இந்த முறை அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் மேசராசிக்காரர்களுக்கு வயதானவர்களுக்கு ஆயுள் பலம் கூடும். இந்த குரு பகவானுடைய பயிற்சினால் அவர்கள் கடுமையான நோயில் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கு தேவையான மருந்துகள், குணமாவதற்கு தேவையான தெய்வ அருள் போன்றவை எல்லாம் இந்த முறை அவர்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். அதே போல் மிக முக்கியமாக மேசராசிக்காரர்களுக்கு இதுவரை இந்த ஒரு வருடத்தில் அவர்களுக்கு செய்த தவறுகள் அல்லது அவருடைய குறைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள இந்த குரு பகவானுடைய பயிற்சி உதவி செய்யும். அதாவது நம்ம என்ன தவறு செய்தோம், நம்மகிட்ட என்ன ஒரு குறை இருந்தது அப்படி என்பது இனி வரக்கூடிய அந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்கு ஆயிடுச்சு இல்லையா, இனிமேல் மேசராசிக்காரர்களுக்கு தெரியும் நம்ம தன்னுடைய தவறு என்ன, தன்னுடைய குறைகள் என்னங்கிறது தெரிந்து அதை சரி செய்வது கொள்வதற்கு தேவையான அறிவாற்றல் என்பது, நினைவாற்றல் என்பது அவர்களுக்கு கிடைக்கும்.
குரு பகவானால். தங்களுடைய குறையை உணர்ந்து கொள்வதன் மூலம் அவர்கள் திருந்துவதற்கும் அல்லது தங்கள் குறையை உணர்ந்து கொள்வதன் மூலம் அதை சரி செய்து அதில் வெற்றி அடைவதற்கும் அவர்களுக்கு குரு பகவான் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். அதே போல் குரு பகவான் ஆழமாக இதுவரைக்கும் நம்ம யோசித்து வச்சிருந்த திட்டங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து அதை பயன்படுத்துவதற்கு தேவையான அறிவு, அந்த காரியத்தை நடத்துவதற்கு என்னென்ன விதமாக செய்யணும் அப்படிங்கிற அந்த யோசனைகளை எல்லாம் உண்டாக்கி கொடுப்பார் குரு பகவான். ஆழ் மனதிற்கு ஒரு ரிலீஃபை, ஆழ் மனதுக்கு ஒரு யோசனைகளையும் ஆழ் மனதிற்கு ஒரு பலத்தையும் கொடுப்பார் குரு பகவான். அதே போல் இந்த பயிற்சியின் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த மகர ராசியை குரு பகவான் பார்ப்பார். உங்களுடைய தொழில் ராசிக்கு 10ஆம் ராசி மகர ராசி, அதை குரு பகவான் பயிற்சியாளர் மூலமாக பார்ப்பார். தொழில் ராசியை குரு பார்ப்பது என்பது நல்லது. மகர ராசி என்பது நிலமும் நீரும் சந்திக்கக்கூடிய ராசி, செழுமையை உண்டாக்கக்கூடிய ராசி. ஸோ தொழில் ஸ்தானமான அந்த ராசியை குரு பகவான் பார்வை செய்வதால் தொழிலில் வளமையும் செழுமையையும் நீங்கள் அடைவதற்கு தேவையான அந்த அறிவாற்றல், தகுதி, யோகிதை என்பது வளரும் உங்களுக்கு. இது வளர்வதன் மூலமாக தொழிலில் ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதோ அல்லது வியாபாரத்தில் ஈடுபடும் போது அந்த குடுக்கல் வாங்கலில் பலம் வருவது, சப்ளை டிமாண்ட் அதிகமாகும் போது அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பலம் உங்களுக்கு அறிவாற்றல் மூலம் கிடைப்பது, பணப்புழக்கம் சார்ந்த நிதி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு, பேங்கிங், ஃபினான்ஸ் இது போன்ற நிதி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அந்த நிதி கையாளுதல் செய்வதனால் வரக்கூடிய பலம் அவர்களுக்கு மேலும் அதிகமாகும். அதே போல் இந்த மாதிரி ட்ரேடிங், இந்த மாதிரி நிதி சம்மந்தப்பட்டது மட்டுமல்லாமல் ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பதற்கும் அந்த லாபம் அதிகமாவது, புதிய விஷயங்களை அந்த தொழிலில் கற்றுக்கொள்வது போன்ற நன்மை எல்லாம் குரு பகவானுடைய பயிற்சியினால் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பொதுவாக சொல்வதென்றால் தொழிலில் அவர்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான அறிவாற்றலும் தெய்வ பலமும் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதற்குண்டான அந்த பழைய புண்ணியங்கள் இந்த தடவை குரு பகவானுடைய பயிற்சியால் கிடைக்கும். ஆக தொழிலில் ஒரு கூடுதல் பலத்தை மேசராசிக்காரர்கள் அடையப் போகின்றார்கள் இந்த பயிற்சியின் மூலமாக. ஆக இதுவரை மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சியால் வரக்கூடிய பலன்களை சுருக்கமான அளவில் நாம் இந்த பதிவில் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன்.